தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, தீவிர வாக்காளர் திருத்த விவகாரம் தொடர்பாக ஆதார் அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பம் தாக்கல் செய்யலாம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தீவிர வாக்காளர் திருத்த விவகாரம் தொடர்பாக ஆதார் அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தீவிர வாக்காளர் திருத்த விவகாரம் தொடர்பாக ஆதார் அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்தான விரிவான விவரம்.
மாலதி, உச்சநீதிமன்றம் இன்று மிக முக்கியமான ஒரு உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறது. நமக்கு சமீபத்துல நினைவு இருக்கலாம், பீகார் மாநிலத்துல இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கையின் போது சுமார் அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் பீகார் மாநில வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். இதுல இறந்தவர்கள் என கூறி இந்திய தேர்தல் ஆணையம் நீக்கியிருந்த வாக்காளர்களோடு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தேநீர் அருந்தியதோடு ஒரு இறந்தவர்களோடு தேநீர் அருந்த வாய்ப்பு கிடைத்தது என்ற புகைப்படங்களை வெளியிட்டதெல்லாம் இந்த விவகாரத்துல மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளானது. இந்த நிலையிலே பீகார் மாநிலத்துல இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட பல்வேறு மனுக்கள் மீதான விசாரணை என்பது உச்சநீதிமன்றத்துல இன்றும் விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை என்பது மிக விரிவாக ஒவ்வொரு தரப்பு வாதங்களும் முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையிலே முக்கியமான ஒரு உத்தரவு என்பதை உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த உத்தரவு என்னவென்றால், ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் சுமார் அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு வரைவு வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிட்டிருந்தார்கள். இப்போது வாக்காளர் பட்டியலிருந்து தவறுதலாக நீக்கம் செய்யப்பட்டவர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதால் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் இன்று பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவாக அமைகிறது. இதுல குறிப்பாக ஒருவேளை அந்த நீக்கம் செய்யப்பட்ட நபர் போதிய ஆதாரங்களின்றி அவர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு பதினோரு வகையான ஆவணங்களை கேட்டிருந்தார்கள். அந்த பதினோரு வகையான ஆவணங்கள் அவர்களிடம் இல்லை, அதனால் அவர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற பட்சத்துல ஒருவேளை அந்த நபர்களிடம், அந்த வாக்காளர்களிடம் ஆதார் அட்டை இருந்தால் அந்த ஆதார் அட்டையை அடிப்படையாக கொண்டு அவர்கள் மீண்டும் வாக்காளர் பட்டியலில் இணைவதற்கு அவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்பதால் உச்சநீதிமன்றம் இன்று பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த முக்கிய உத்தரவாக இருக்கிறது. இவற்றை தவிர இந்த வாக்காளர் பட்டியலில் மீண்டும் இணைவதற்கு எப்படி இணைய வேண்டும் என்பது தொடர்பாக அரசியல் கட்சிகளுடைய பூத் ஏஜென்ட்கள் வாக்காளர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும், இதற்காக அரசியல் கட்சிகள் அவர்களுடைய பூத் ஏஜென்ட்களுக்கு இது தொடர்பான ஒரு வாய்மொழி உத்தரவை பிறப்பிங்கள், பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் உதவுங்கள் என்றெல்லாம் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தன்னுடைய உத்தரவின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். இவை மட்டுமல்லாமல் பூத் ஏஜென்ட்களிடம் சமர்ப்பிக்கப்படக்கூடிய அந்த விண்ணப்பங்களின் போது ஆதார் அட்டையும் பயன்படுத்தலாம் என்பதால் உச்சநீதிமன்றம் இன்று வழங்கியிருக்கக்கூடிய முக்கிய உத்தரவாக பார்க்க முடிகிறது. எனவே எதிர்க்கட்சிகளுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கக்கூடிய வாக்காளர் அட்டையை இணைப்பதற்கு ஏன் ஆதார் அடையாளத்தை பயன்படுத்த முடியாது என்ற ஒரு கேள்விக்கு தான் தற்போது உச்சநீதிமன்றம் தன்னுடைய உத்தரவின் மூலமாக விடையளித்திருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் கேட்கக்கூடிய ஆவணங்கள் இல்லை என்றாலும் கூட ஆதார் அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்காளர் பட்டியலில் இணைத்துக் கொள்ளலாம் என்றும் அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ள நிலையில அவர்கள் தவறுதலாக நீக்கப்பட்டிருந்தால் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் என்பதால் உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவாக பிறப்பித்திருக்கிறது. மாலதி.
தீவிர வாக்காளர் திருத்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள நடைமுறைகள் தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.